நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? பொதுவா தமிழ் சினிமாவுல ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஏதாவது ஒரு புதுமையும் ஏதாவது ஒரு புதிய செயலையும் செய்யக்கூடிய முயற்சி நடந்துகிட்டே வரும். ஆனா சமீப காலமாக பார்த்தீங்கன்னா சில திரைப்படங்கள் அதிகபட்சமாக இளைஞர்களை மையமாக வைத்து எடுக்கக்கூடிய திரைப்படங்கள் ஹாலிவுட் ரேஞ்சில் ரொம்ப ரொம்ப ஆக்ஷன் த்ரில்லர் இந்த மாதிரியான படங்களுக்கான வரவேற்பு அதிகமாக இருந்துகிட்டு இருக்கு. ஒரு சில இடங்களில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக அத்தி பூத்தா போல சென்டிமெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகள் சார்ந்த குடும்பம் சார்ந்த விஷயங்களை முன்னிலைப்படுத்தக்கூடிய படங்கள் வருவது வந்துகிட்டு இருக்கு அங்கொன்றும் இங்கொன்றுமாகத்தான். ஆனா இப்ப சமீப காலமாக இந்த எண்ணிக்கையினுடைய அளவு குறைந்து போனதற்கு என்ன காரணம் அப்படின்னா, பல பேர் சொல்லுவாங்க, ஒரு சினிமாவை பார்க்கக்கூடிய ரசிகன் அப்படிங்கிறப்ப இந்த மாதிரியான சென்டிமெண்டான விஷயங்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பதில்லை அப்படிங்கிற ஒரு செய்தியும், ஹாலிவுட் ரேஞ்சில் படத்தை பார்க்கணும் அப்படிங்கிறதும், அவங்களுக்கு அந்த ஒரு இரண்டரை மணி நேரத்திற்கு ஒரு வித்தியாசமான உணர்வு தேவை, அதனால எதற்கு அங்க போயிட்டு சென்டிமெண்ட்டை பத்திலாம் பேசணும் அப்படின்னு சொல்லக்கூடிய தாட் வந்து கொஞ்சம் அதிகமா போயிட்டு இருக்கு. அதனாலதான் குறைஞ்சிருக்கும் அப்படின்னு தெரியல, இருந்தாலும் பரவாயில்லை. இப்படி தமிழ் சினிமாவினுடைய தரங்களும் தளங்களும் மாறிக்கொண்டிருக்கும் நேரத்தில் இப்போ வந்திருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் உள்ளபடியாவே சென்டிமெண்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கப்பட்ட திரைப்படமாகவே இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு திரைப்படம் தான் இன்றைக்கு திரை விமர்சனத்தில் முக்கியமான இடமாக பேசுவதற்கு ஒரு களமாக அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில நம்ம திரை விமர்சனம் செய்யக்கூடிய திரைப்படம் கோழிப்பண்ணை செல்லதுரை. சீனு ராமசாமி அவர்களுடைய இயக்கத்தில் வந்திருக்கக்கூடிய திரைப்படம் இது. பொதுவா சீனு ராமசாமி அப்படிங்கிற ஒரு இயக்குனருடைய திரைப்படங்கள் ஆரம்ப காலத்துல இருந்து தென்மேற்கு பருவக்காற்றாகட்டும், அவருடைய நீர்ப்பறவையாகட்டும், அப்படியே தொடர்ச்சியாக அவருடைய தர்மதுரை, மாமனிதன் இந்த மாதிரியான படங்கள் வரிசையில் கோழிப்பண்ணை செல்லதுரை ஒரு வித்தியாசமான அணுகுதலுடன் எப்பொழுதுமே அவருக்கான ஒரு ட்ரெண்டிங், அவருடைய ட்ரேட் மார்க் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ட்ரேட் மார்க்கோட அந்த படத்தை வந்து எடுத்திருக்கார் கோழிப்பண்ணை செல்லதுரையே. ஆஹ் அதனாலேயே இது வந்து சீனு ராமசாமியுடைய திரைப்படம் அப்படின்னு சொல்லிக்கலாம். A film by Seenu Ramasamy அப்படின்னு சொல்லிக்கிறதுல அவருக்கு ஒரு கௌரவம், நமக்கும் ஒரு சந்தோஷம். ஏன்னா இந்த திரைப்படம் இவருடைய இயக்கத்தில் வந்திருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் மாறுபட்டும் அவர் இயங்காமல் ஒரே தரத்தில் ஒரே தளத்தில் அவர் இயங்குறது ஆரோக்கியமான விஷயமாகவே இருக்கு அப்படிங்கிற சந்தோஷத்தோட இந்த படத்தினுடைய கதையை பத்தி பார்க்கலாம். கிராமங்கள்ல சொல்லுவாங்க, ஆஹ் ஓடி போயிட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஆணுடன் ஒரு பெண் ஓடி போவதும், ஒரு பெண்ணுடன் ஒரு ஆண் ஓடி போவதும் திருமணத்திற்கு பிறகு அது ஓடி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியப்ப அந்த குடும்பம் எப்படி பாதிக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம பொதுவாகவே பார்ப்போம், கேள்விப்பட்டிருக்கோம். இந்த திரைப்படமும் அப்படித்தான். ஏன்னா எல்ஐசி ஏஜென்ட்டாக வேலை செஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தங்களுக்கு ரெண்டு பிள்ளைகள், பையன் ஒன்று பொண்ணு ஒன்று. அவருடைய கணவர் வந்து ஆஹ் இராணுவத்துல வேலை செஞ்சிட்டு இருக்கார். ஸோ இந்த இடத்தில் தான் விஷயமே. வெளிநாட்டில் வெளியிடத்தில், அதாவது ஊரை விட்டு வெளியே வேலை செஞ்சிட்டு இருக்கக்கூடிய கணவனும், உள்நாட்டில் உள்பகுதியில் இருக்கக்கூடிய ம குழந்தைகளுடன் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனைவியும் பல இடங்கள்ல இந்த மாதிரியான சிக்கலுக்கு உள்ளாகிறாங்க. ஏன்னா பக்கத்துல இருக்கவங்க, தெரிஞ்சவங்க, அறிஞ்சவங்க எல்லாம் அந்த கணவனுக்கோ மனைவிக்கோ தவறான செய்திகளை சொல்லி அவங்க மனசை கலைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்படித்தான் இராணுவத்தில் இருக்கக்கூடிய அவருக்கு அவருடைய சகோதரி தன்னுடைய மனைவி சரியில்லை அப்படிங்கிறதும் மருத்துவருடன் பேசி கொண்டிருக்காங்க, அவங்க கூட சரியா நெருக்கமா இருக்கிறாங்க, நீ வந்து என்ன ஏதுன்னு கேளு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தூபம் போட அவர் அங்க வராரு. பார்க்கும் பொழுது அவருக்கு அந்த பாதிப்பு ஏற்படுது. அவங்க ரெண்டு பேரையும் வந்து அவர் கண்டிக்கிறாரு, அது வந்து அடிக்கவும் செய்யறாரு. ஸோ இந்த நேரத்தில் அவர்கள் ரெண்டு பேரும் வீட்டை விட்டு அந்த ஊரை விட்டு ஓடி போயிடுறாங்க. ஸோ தன்னுடைய இரண்டு பிள்ளைகளை விட்டுட்டு ஓடி போயிட்டா அந்த அம்மா. இப்ப இவர் என்ன பண்றாரு, ராணுவத்துல இருக்கவர் ரெண்டு பிள்ளைகளை கொண்டு போயிட்டு அந்த அம்மாவுடைய மாமியார், அதாவது இவருடைய மாமியார், அவங்களுடைய அம்மா வீட்டுல கொண்டு போய் விட்டுறாரு. விட்டுட்டு இவரு காணாம போயிடுறாரு. சோ இந்த ரெண்டு பிள்ளைகள் அப்படியே நம்ம வந்து உதிரிப்பூக்கள் படத்துல கடைசியில ரெண்டு குழந்தைங்க தியேட்டர்ல அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அதே மாதிரி வயசுல இருக்கக்கூடிய இரண்டு பிள்ளைகளை அப்படியே கொண்டு வந்து ஆஹ் ஒருத்தங்க வீட்டுல விட்டுறாங்க ஒரு கிராமத்துல. விட்டுட்டு அவர் போயிட்டார். இந்த பிள்ளைகள் என்ன செய்யறாங்க? இந்த ரெண்டு பிள்ளைகளும் வளர்கிறார்கள். என்னன்னா அவருடைய பெரியப்பா வீட்டுல அந்த பையன் வளர்றான், தன்னுடைய தங்கச்சியை வச்சு பாத்துக்கிறான். தன்னுடைய பாட்டி வயது முதிர்ந்ததுனால இறந்து போயிடுறாங்க. சோ இந்த இடத்தில் இந்த இரண்டு குழந்தைகளும் அந்த கிராமத்தில் வளர்ந்து எப்படி ஆளாகிறார்கள் அப்படிங்கிறத படத்துடைய கதை. செல்லதுரையினுடைய தங்கச்சி ஜெயசுதா. ஜெயசுதாவுக்கு அவ்வளவு மேல அண்ணன் மேல பாசம், அண்ணனுக்கும் தங்கை மீது அவ்வளவு பெரிய பிரியம், ரெண்டு பேருக்குமே இருக்கக்கூடிய நேசத்தை நம்ம வந்து பாசமலர் அப்படின்னு சொல்லிக்கலாம். சோ அந்த காலத்து பாசமலர் அண்ணன் தங்கையாக இவங்க வளர்ந்துகிட்டு இருக்காங்க. சோ தன்னுடைய பெரியப்பா கோழி பண்ணை வச்சிருக்கார். கோழி பண்ணை வைச்சிருக்கக்கூடிய பெரியப்பா கிட்ட போய் வேலை செய்கிறார். அவர் வளர்ந்து அப்படி பெரியவராகி தன்னுடைய பெரியப்பா கடையிலேயே வந்து கோழி வெட்டக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு அப்படியே அங்க இருக்கக்கூடிய வேலையெல்லாம் செய்து தங்கையை வளர்த்து கல்லூரியில படிக்க வச்சிட்டு இருக்காரு. தங்கை கிராமத்துல இன்னொருத்தரோட போயிட்டாங்கன்னு வச்சுட்டாவே அந்த வீட்டு பிள்ளைகள் மிகப்பெரிய அளவுக்கு மன ரீதியில பாதிக்கப்படுவாங்க. அப்படிப்பட்ட பாதிப்பு இந்த செல்லதுரைக்கும் அவருடைய சகோதரி ஜெயசுதாக்கும் ஏற்படுது. அதனாலேயே ரொம்ப ரொம்ப கட்டுப்பாடாக தன்னுடைய தங்கையை வளர்க்கிறார். தன்னுடைய பெரியப்பாவுடைய கோழி பண்ணையில வளர்றார். சோ இவர் வளர்ந்து தன்னுடைய தங்கைக்கு கல்யாணம் பண்றார். சோ அந்த இடத்துல ஒரு பெரிய ட்விஸ்ட் நடக்குது. கடைசியில தன்னுடைய அம்மாவையும் ஓடி போன அப்பாவையும் ரெண்டு பேருமே சந்திக்கிறார். அதாவது ஓடி போனவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான பாதிப்புகளை அந்த பிள்ளைகள் எதிர்கொள்கிறார்கள், அவர்கள் எப்படி இந்த சமூகத்துல வாழறாங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகாகவே படம் பிடிச்சு காட்டிருக்காங்க. தன் தங்கைக்கு கல்யாணம் பண்ணும்பொழுது ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து கிளைமேக்ஸ்ல தன்னுடைய அப்பாவையும் அம்மாவையும் அவர் சந்திக்கிறார். எந்த நிலைமையில சந்திக்கிறார், ஏன் சந்திக்கிறார், சந்தித்த பிறகு அங்க என்ன நடக்குது அப்படிங்கிறதா இந்த படத்தினுடைய கதை. ரொம்ப அழகாக கோழிப்பண்ணை செல்லதுரைய அழகான திரைக்கதையுடன் இந்த படத்தை முடித்து வைத்திருக்கிறார் இயக்குனர் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவு அசோக் ராஜா. அசோக் ராஜாவுடைய ஒளிப்பதிவு ஒரு சாதாரணமான சமுதாய பின்னணியில் இருக்கக்கூடிய அல்லது ஒரு சென்டிமெண்ட் ஃபேமிலி சப்ஜெக்டுக்கு எந்த அளவுக்கு கேமரா வேலை செய்யணுமோ அந்த அளவுக்கு கேமரா வேலை செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் படத்திற்கான ஆஹ் படத்தொகுப்பு ஸ்ரீகர் பிரசாத் பண்ணியிருக்கார். ரொம்ப தெளிவான நேர்த்தியான படத்தொகுப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். படத்திற்கான வசனத்தை வந்து பிரபாகரன் அவர்களுடன் இணைந்து நம்மளுடைய சீனு ராமசாமி பண்ணியிருக்கார். சீனு ராமசாமி கதை திரைக்கதை வசனம் எழுதியிருந்தாலும் இந்த வசனத்தை பிரபாகரன் சேர்ந்து பயன்படுத்தியிருக்கக்கூடிய பல இடங்கள்ல அந்த வசனம் ரொம்ப இயல்பான எளிய மனிதர்களுடைய வசனமாகவே இருக்குது. அதை வந்து கேட்கவும் பார்க்கவும் மனசுக்குள் நிறைப்பதற்கும் அது பொருத்தமானதாக இருக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம். படத்துக்கான இசை வந்து என் ஆர் ரகுநந்தன். ரகுநந்தனுடைய பின்னணி இசை வரவேற்கலாம் அப்படின்னு சொல்லலாம். படத்துக்கான பாடல்களை வந்து கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள், கங்கை அமரன், பா விஜய், ஏகாதசி இவங்கெல்லாம் எழுதியிருக்கிறாங்க. இவங்க எழுதின இருக்கக்கூடிய பாடல்கள்ல ரெண்டு பாடல் குறிப்பிட்டு சொல்லலாம். ஒரு பாட்டு வந்து ரொம்ப அருமையான ஒரு பாட்டு, போராளை பொட்ட புள்ள அப்படின்னு சொல்லிட்டு மனசை கலங்க வைக்கிற ஒரு பாட்டு. ஆஹ் அதே மாதிரி இன்னொரு பாட்டு பாத்தீங்கன்னா திருநங்கைகள் சேர்ந்து பாடக்கூடிய ஒரு பாட்டு. இந்த ரெண்டு பாட்டு மனசுல அப்படியே நிக்குது. ரொம்ப அழகாகவே பண்ணியிருக்கிறாங்க. காதல், சென்டிமெண்ட் இது மாதிரியான விஷயங்கள் போயிட்டு இருக்க சமயத்துல முழுக்க முழுக்க அண்ணன் தங்கை நேசத்தையும், ஆஹ் அதாவது சிறு வயதில் ஆஹ் குழந்தைகளை விட்டு தவிக்க விட்டு போயிருக்கக்கூடிய பெற்றோர்கள் இந்த படத்தை பார்க்கும்போது ஐயோ நம்ம குழந்தைகளை தவிக்க விட்டுட்டு போயிட்டுமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் உண்டாக்கக்கூடிய மாதிரியான காட்சி பின்னணியில இந்த படத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. ஆஹ் சீனு ராமசாமி பொதுவாகவே மனித உணர்வுகளுக்கு மரியாதை கொடுத்து எடுக்கக்கூடிய படங்களுக்கு சொந்தக்காரர் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு படமாகத்தான் இந்த படத்தை அவர் இயக்கியிருக்கிறார். ஆஹ் இந்த படம் பல விருதுகளை பெற்றுக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதும், இந்த படம் வந்து சமூகத்தில் இருக்கக்கூடிய எளிய மனிதர்களுடைய குரலாக எந்த ஒரு அட்வைஸோ அல்லது எந்த விதமான ஆக்ரோஷமான விஷயத்தையோ அல்லது எந்த ஒரு புதுமை விஷயங்களையோ சொல்லாமல் இயல்பாகவே ஒரு கதையை ரொம்ப நேர்த்தியாக பார்க்கக்கூடிய ஒரு இரண்டு மணி நேரம் பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படமாக உருவாக்கி இருக்க முயற்சிக்கு பாராட்டுகள் சொல்லலாம். இந்த படத்துல யார் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்கன்னா அந்த நடிகர்களை கண்டிப்பா பாராட்டி ஆகணும். ஏகன் வந்து இந்த படத்தினுடைய கதாநாயகன். ஏகன் வந்து ரொம்ப அழகா, அதாவது நம்ம வீட்டு பையன் அப்படிங்கிற மாதிரியே நடிச்சிருக்கிறார். அதாவது படத்தினுடைய ப்ரொடியூசருடைய மகன் அவரு. ஆஹ் ஏகன் வந்து செல்லத்துறையாவே வாழ்ந்திருக்கிறான்னு சொல்லலாம். அவருக்கு வந்து ஒரு கசங்கிய சட்டை, ஒரு லுங்கி, ஆஹ் சாதாரண ஒரு பனியன், ஆஹ் அதாவது ஒரு படத்தினுடைய ஹீரோ அப்படின்னா அவருக்கு வந்து எல்லா விதமான ஹீரோயிசங்கள்லாம் காட்டணும். ஆனா இதுல ஹீரோயிசம்லாம் அவரை காட்டாம, ஆனா ஹீரோயிசத்துக்கான எல்லா பேக்கப்பையும் சீனு ராமசாமி செஞ்சிருக்காரு தான் இது புதுமை. என்னன்னா ஆஹ் ஒரு அவருடைய சண்டை காட்சிகள்ல அவரை பயன்படுத்துற விதம் இயல்பான விஷயம் தான். ஆனா அவரையும் ஒரு ஹீரோயிசத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு சண்டை காட்சிக்குள்ள, அதே மாதிரி அவர் வசனம் பேசக்கூடிய விஷயம், சென்டிமெண்டான கலங்கக்கூடிய இடங்கள், இதெல்லாம் வந்து ஒரு ஹீரோக்கு என்ன தேவையோ அத்தனையும் அத்தனை பிளேவரையும் வந்து தெளிச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லணும். ஆஹ் அவருடைய கதாபாத்திரம் உள்ளபடியவே ஏகன் ஆஹ் செல்லத்துறையாகவே வாழ்ந்திருக்கிறார்னு சொல்லலாம். யாரா அந்த பையன் அப்படின்னு சொல்லி கேட்கிற மாதிரி இருக்கு. அவருடைய சகோதரி சத்யாதேவி, அவங்க வந்து ஜெயசுதா அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. ஜெயசுதா கூட ரொம்ப அழகா அந்த கருத்த முகம், அதாவது கிராமத்துக்கே உரிய அந்த க நிறம் இருக்கு இல்லையா, அந்த டஸ்கி ஸ்கின் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டஸ்கி ஸ்கின் வந்து உண்மை உள்ளபடியாவே இந்த படத்துல பிரிகடாவை தவிர்த்து மற்ற எல்லாருமே வந்து டஸ்கி ஸ்கின் தான் அப்படின்னு சொல்லணும். ஆஹ் அவங்க தங்கச்சியாவே வாழ்ந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அவருக்கு ஜோடியாக வந்திருக்கக்கூடிய லியோ சிவகுமார் ரொம்ப அழகா சவுந்தர் அப்படிங்கிற கேரக்டர் நடிச்சிருக்காரு. அவருடைய கேரக்டரும் பாராட்டலாம் அப்படின்னு சொல்லணும். மாதிரி பிரிகடா இந்த படத்தினுடைய கதாநாயகி தாமரை செல்வி அப்படிங்கிற கேரக்டர் நடிச்சிருக்காங்க. தாமரை செல்வியை வந்து ஒரு ரொம்ப இயல்பாகவே என்னன்னா அந்த படத்துல கொஞ்சம் ஒத்தாம போகிறது என்னன்னா அவங்களுடைய நிறம் தான். மற்றபடி அவங்களுடைய நடிப்பு, அவங்களுடைய சிரிப்பு எல்லாமே சிறப்பா இருக்கு. ஏன்னா எல்லாருமே கருப்பா இருக்கும்போது இவங்க மட்டும் சிவப்பா இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு சின்னதான, ஏன்னா அவர் வந்து அவருடைய பின்னணியில இருக்கக்கூடிய எல்லா விஷயம் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு மட்டும் கொஞ்சம் சிகப்பா காட்டுறது வந்து கொஞ்சம் ஒரு அந்நியப்பட்ட மாதிரி இருக்கு. கொஞ்சம் டஸ்கி ஸ்கின்ல காட்டியிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஆனா பிரிகடாவுடைய நடிப்பு வந்து பாராட்டும்படியாகவே இருக்கு. ஆஹ் அதே மாதிரி யோகி பாபு யோகி பாபு வந்து பெரிய சாமி, அதாவது ஏகனுடைய, அதாவது செல்லத்துறையினுடைய பெரியப்பாவாக கோழி பண்ணை வச்சிருக்கக்கூடியவரா நடிக்கிறாரு.
ரொம்ப இயல்பான நடிப்பு, ரொம்ப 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 இயல்பான நடிப்பு. யோகி பாபு வந்து காமெடி பண்ணுவார் அப்படின்னா காமெடியோட கதா குணச்சித்திரமான வேடங்களில் அவர் தன்னை ரொம்ப அழகாக எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். யோகி பாபு இன்னும் பல ஆண்டுகளுக்கு தம் தமிழ் சினிமாவில் நிறைஞ்சிருப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையும் எதிர்பார்ப்பையும் கொடுத்திருக்குன்னே சொல்லணும். அதே மாதிரி ஆஹ் நம்மளுடைய அந்த செல்லதுரையுடைய அப்பா அம்மா கேரக்டர்ல அதாவது ஐஸ்வர்யா தட்டா வந்து ரொம்ப அழகா அம்மா கேரக்டர் நடிச்சிருக்காங்க. அந்த கடைசி சீன்லாம் உண்மை அப்படி உள்ள அப்படியே பாராட்டும்படியாக இருக்கு. அந்த ஏக்கமான முகத்தை அவங்க வந்து காட்டும் பொழுது அதுல ஒரு பாசமும் கனிவும் ஒரு பரிதாபமும் நம்ம மேல வந்து கொண்டு வந்து சேர்க்குது அப்படிங்கிறதே ஆஹ் அவங்க அந்த கேரக்டருக்கு கொடுத்திருக்கக்கூடிய உழைப்பு அப்படின்னு சொல்லலாம். பாராட்டக்கூடிய ஒரு நடிப்பு அப்படின்னு சொல்ல முடியுது. அதே போல நம்மளுடைய ஏகனுடைய, அதாவது செல்லதுரையினுடைய அப்பாவாக நடிச்சிருக்கார் கூட நல்லா நடிச்சிருக்கார். ஆஹ் எப்படி கதாபாத்திரங்களை மிக அழகாக பயன்படுத்தினாலும் குட்டிப்புலி, ஆஹ் குட்டிப்புலி வந்து சொல்லியே ஆகணும். குட்டியா அவர் வந்து உருவத்துல இருந்தாலும் அவருடைய பட்டம் முழுக்க நிறைஞ்சிருக்கிறார். அருமையான நடிப்பு. ஜீவா வந்து இதுல வந்து தோழர் அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க திருநங்கையா. அவங்களுடைய கேரக்டர் வந்து ரொம்ப பேசும்படியாக இருந்திருக்கு. இவருங்க எல்லாரையுமே பயன்படுத்தி சீனு ராமசாமி அவர்கள் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி படத்தை இயக்கியிருக்கார். ரொம்ப அழகான ஒரு திரைப்படம், பார்க்கக்கூடிய திரைப்படமாக எடுத்திருப்பதற்கு சீனு ராமசாமி அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நம்மளுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கலாம். ஒரு நல்ல படம் பார்க்கணும் அப்படின்னு பிரியப்பட்டீங்கன்னா கண்டிப்பா ஏகன் நடிச்சிருக்கக்கூடிய இந்த படத்தை போய் பாருங்க. இது வந்து அட்வைஸோ அல்லது இந்த படத்தை போய் பாருங்க அப்படிங்கிற ப்ரமோஷனோ எதுவுமே கிடையாது. மனசுக்கு பட்டது. இந்த படத்தை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பக்கத்துல இருந்த ஒரு சிலர் வந்து கமெண்ட்ல அடிச்சாங்க. அது என்னடா எல்லாருமே இருபத்தஞ்சு முப்பது வயசுக்குள்ள பசங்க சிரிக்க ஆரம்பிச்சாங்க, கமெண்ட் அடிச்சாங்க. அந்த காதல் டயலாக் பேசும்போதும் சரி, அன்பாக அண்ணன் தங்கச்சிங்க அழும்போதும் சரி, இவங்க சிரிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இன்றைய தலைமுறை ஏன்டா இப்படி சிரிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கே கோபம் வருது. இருந்தாலும் அவர்களையும் ரசிக்க வைத்திருக்கிறது இந்த படம் அப்படிங்கிறதா யதார்த்த உண்மை. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறை வந்து முழுக்க முழுக்க ஃபேண்டசி அப்படிங்கிறதும் ஒரு கமர்ஷியல் யுக்திக்காக ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமாக வேகமாகவும் சண்டை இந்த மாதிரியான படங்கள் பார்த்து பழக்கப்பட்டவர்களுக்கு அன்பு, பாசம், நேசம், உறவு இந்த மாதிரி விஷயங்களை பார்ப்பதற்கு கொஞ்சம் காமெடியாக, கிரிஞ்சியாக அல்லது பூமராக தெரியலாம் ஒரு சிலருக்கு. ஆனா எல்லாருக்குமே அப்படி தெரியாது. அதனால இந்த மாதிரி படங்களை வரவேற்பது நம்மளுடைய கடமை. ஆஹ் நிச்சயமாக நீங்க சின்ன வயசுல இருந்தாலும் பெரிய வயசுல இருந்தாலும் ஒரு முறை கோழிப்பண்ணை செல்லதுரையை பாருங்க. கண்டிப்பா உறவின் மகத்துவத்தை புரிந்து கொள்ளலாம். உள்ளபடியாவே இயக்குனருக்கு ஒரு விஷயம், ஓடி போனவர்களை மிக மேன்மையானவர்களாக, அதாவது எந்த சந்தர்ப்பத்தில் அவர் ஓடி போறாங்க, எந்த சந்தர்ப்பத்தால் அவர்கள் அப்படி அந்த மாதிரியான சந்தர்ப்பத்துக்கு தள்ளப்படுறாங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிற அந்த செயலுக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை சொல்லலாம். தயாரிப்பாளர் டாக்டர் அருளானந்த மற்றும் மேத்யூ அருளானந்த் இவங்க ரெண்டு பேருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். ஆஹ் ரொம்ப அழகான ஒரு திரைப்படம் கோழிப்பண்ணை செல்லதுரை. மீண்டும் அடுத்த திரைப்பட விமர்சனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நான் நாகா. See you, bye.